Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம்.
சார், நேத்து நிஃப்டி 37 புள்ளிகள் அதிகரிச்சு 22,497ல முடிஞ்சிருக்கு சார்.
ஆமா,
sensex 12 புள்ளிகள் சரிந்து 74,102 புள்ளிகள்ல முடிஞ்சிருக்கு சார். இன்னைக்கு market எப்படி இருக்கும் சார்?
ஓகே. இன்றைய தினம் ஆக்சுவலா நேற்றைய தினம் வந்து நம்ம சரிவு இதை விட கொஞ்சம் பெரிய அளவில் எதிர்பார்த்தாலும் சந்தை அது வந்து ஹோல்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச், அந்த எக்ஸ்பெக்ட் பண்ண ரேஞ்சுக்குள்ள தான் வர்த்தகம் நடந்து முடிஞ்சது. டிஸ்பைட் டேரிஃபோட த்ரெட் இருந்தாலும் சரி, மற்ற எந்த விதமான ப்ரெஷர்ஸ் இருந்தாலும் சரி, சந்தை வந்து ஒரு சார்ட் ஆஃப் பேலன்ஸ்ல வந்து இருந்த மாதிரி நமக்கு ஒரு நிகழ்வை நாம் பார்த்தோம். இன்றைய தினம் நீங்க பார்க்க போனீங்கன்னா முக்கியமா ரேஞ்ச் வந்து எதுவும் மாறவில்லை. ஸோ அதே ரேஞ்சுக்குள்ள சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் மட்டும் கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்த்து வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும். முக்கியமான சப்போர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,318 புள்ளிகள். அது தவறிவிட்டால் 22,256, 22,256 புள்ளிகள் அல்லது 22,231 புள்ளிகள். இது வந்து பிரைமரி லெவல் சப்போர்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ், அதாவது எங்க வந்து இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபேஸ் பண்றது அப்படின்னா 22,540 புள்ளிகள். ஸோ 22,540. அதுக்கப்புறம் 22,585, 22,585 புள்ளிகள். அதையும் தாண்டி இன்னும் உற்சாகமாக சந்தை செல்லுமானால் 22,612 புள்ளிகள். So 22,612 will be the resistance. So இதே ரேஞ்ச் தான் நம்ம நேற்றையும் பார்த்தோம். இன்றைக்கும் ஏறக்குறைய அதே ரேஞ்சுக்குள்ள தான் சந்தை இருக்கும் என்றது ஒரு எதிர்பார்ப்பு. Karthik.
Okay sir. Sir, global மார்க்கெட்டோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி சார் இருக்கு?
ஓகே, நேற்றைய தினம் ஓப்பனிங்லேயே யூஎஸ் market பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 400 புள்ளிகள் சரிவோடு தான் வர்த்தகம் துவங்கி இருந்தது.
முக்கியமா யூஎஸ் market.
ஓவர் அந்த வர்த்தகத்தின் நாள் நடந்து முடிந்து முன்பதாகவே ட்ரம்ப் அவங்க வந்து கனடாக்கு அகேன்ஸ்டா இன்னும் 50% டேரிஃபை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறார்கள் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து வெளியிட்டார்கள். இதன் சரிவின் காரணம், இந்த செய்தியின் காரணமாக சந்தை வந்து டவ் ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஆவரேஜ் DJIA சொல்லக்கூடிய யூஎஸ் நாட்டுடைய சந்தை 700 புள்ளிகளுக்கும் மேலாக ஒரு சரிவை சந்தித்து வர்த்தகம் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் ஒரு சில மணி நேரம் கழித்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் செய்து ஒரு சில நேரம் கழித்து யூக்ரைன் ஒரு சீஸ் ஃபயர், அதாவது இந்த போர் நிறுத்தத்து அக்ரிமெண்ட் சைன் பண்றதுக்கான தயார் நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்து யூக்ரைன்ல இருந்து வந்திருந்தது. ப்ரொவைடட் ரஷ்யா ஆல்சோ சைன்ஸ், அதாவது ரஷ்யா நாட்டுமே அந்த அக்ரிமெண்டில் கை ஒப்பம் வைத்தால் இந்த சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட்டுக்கு யூக்ரைன் ரெடி அப்படின்ற ஒரு செய்தி யூஎஸ் நாட்டிலேருந்து வெளியிட்டார்கள். ஸோ இந்த செய்தியின் அடிப்படையில் அந்த 700 புள்ளிகள் சரிவு இருந்தது. ஏறக்குறைய ஒரு 300 புள்ளிகள் மிகவும் உற்சாகமாக ரீகெயின் பண்ணி எண்ட் ஆஃப் டே நீங்க பார்த்தீங்கன்னா வர்த்தகத்தின் முடிவில் ஏறக்குறைய 450 பாயிண்ட்ஸ், 450 புள்ளிகள் சரிவோடு தான் நேற்றைய தினம் முடிந்தது. டாரிஃப் அன்சர்டனிட்டி கண்டினியூஸ், அது வந்து ரிசெஷன் ஃபியர், அதாவது வளர்ச்சி இல்லாத ஒரு சூழல் அவங்க பொருளாதாரத்துக்கு ஏற்படும் அப்படின்ற ஒரு காரணமும் ஓவர் ஹேங்கிங் ஃபேக்டர்ஸாக இருந்தது. So this continues. So கடந்த ஓரிரு மூன்று செஷனாக அமெரிக்க நாட்டுடைய சந்தை வந்து ஒரு சரிவோட தான் இருக்கிறது, இருந்து நடந்து முடிந்திருக்கிறதுன்றது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். So this is the end of the US markets. அதே போல ஆசிய நாட்டு சந்தைகள் கொஞ்சம் மிக்ஸ்டாக தான் இருக்கு இன்னைக்கு. ஜப்பான் நாட்டு சந்தையில் வந்து ஒரு உயர்வோட தான் இன்னைக்கு வர்த்தகம் துவங்கி இருக்கிறது. Hong Kong is mixed today. So ஒரு டைரக்ஷன்லெஸ், அதாவது அந்த ரேஞ்ச் பவுண்ட் டைரக்ஷன் அதுக்குள்ளதான் வர்த்தகம் நடந்து கொண்டு இருக்கிறதுன்றது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும் Karthik.
Super sir. FII selling pattern எப்படி இருந்துச்சு சார்?
ஓகே, எஃப்ஐஐஸ் வந்து நேற்றைய முன்தினம் வந்து குறைந்த அளவு விற்றாலுமே நேற்றைய தினம் பழையபடி ஏறக்குறைய 3000 கோடிக்கு அருகில் விற்று விட்டிருக்கிறார்கள் கேஷ் மார்க்கெட்ல. ஸோ ஆக்சுவல் நம்பர் பார்த்தீங்கன்னா 2823 கோடி, 2823 crores cash செக்மெண்ட்டை நெட் செல்லர்ஸாக இருந்திருக்கு. அண்ட் டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 2000 கோடி கேஷ் மார்க்கெட்டில் வாங்கியிருக்காங்க. So this is DII FII pattern. நீங்கள் இந்த மாதத்துக்கான கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐயோட செல்லிங் வந்து 18,000 கோடி இந்த மாதம் மட்டுமே தாண்டி இருக்கிறது. நேற்றைய தினத்தோடைய செல்லிங் கேஷ் செக்மெண்ட்ல மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 18,000 கோடிகள் ஆல்ரெடி தாண்டி இருக்கிறது என்றதையும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
உக்ரைன் ரஷ்யாக்கு இடையில சீஸ் ஃபயர் சைன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, போர் நிற்கும் அப்படின்னு சொன்னீங்க. இது ஒரு பாசிட்டிவ் ரியாக்ஷன் தானே சார்? இது பங்குச்சந்தையில எதிரொலிக்குமா?
இல்ல, I think போர்ன்றது உலகத்துல எல்லா சந்தைகளுக்கும் ஒரு பாதிப்பை தரக்கூடிய ஒரு செய்தி. போர் நிறுத்தம் என்பது ஒரு உற்சாகமும் தரக்கூடிய செய்தியும் தான். ஹவர் அந்த போர் நிறுத்தம் நடந்தால் எல்லாருக்குமே ஒரு நல்லது என்ற காரணி அடிப்படையில் டெஃபினட்டாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சந்தைகளையும் ஒரு பாசிட்டிவ் ரியாக்ஷன் நம்ம எதிர்பார்க்க முடியும். அந்த பிரதிபலிப்பு வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும். அதே போல ஒரு போரின் ஆரம்பம் அந்த செய்தியை நமக்கு வெளியிட்டால் டெஃபினட்டாக சந்தைகள் வந்து ஒரு சரிவை சந்திக்கும் என்பதையும் நம்ம பார்த்து விட்டோம், தெரிஞ்சு கொள்றோம். ஸோ இது பெரிய அளவில் இது வந்து இன்னும் போர் நிறுத்தத்தின் தயார் நிலைமை அப்படின்றது தான் யூக்ரைன்ல சொல்லியிருக்காங்க தவிர போர் நிறுத்தத்தின் ஒப்பந்தத்துக்கு கையொப்பம் வைக்கவில்லை என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை ரஷ்யா வந்து இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு அக்செப்டபுளாக இருந்ததுன்னா அப்புறம் யூஎஸ் லீடர்ஷிப்ல இந்த போர் நிறுத்தம் நடக்க இருக்கிறது என்றது ஒரு நற்செய்தி தான். பட் ரஷ்யா அதுக்கு ஒற்றுக்கொள்ளுமா என்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டும். இந்தியாவுக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் இது அமையும் ஜென்ரலி. Because Russia நம்மளுடைய ரொம்ப க்ளோஸ் ட்ரேட் பார்ட்னர். ஸோ நம்மளுடைய ட்ரேட் பார்ட்னர் போர்ல இருந்து வெளியேறும்போது டெஃபினட்டாக நமக்கு ஒரு ஃபேவர், நமக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். So definitely it is a good news. அது நடந்தால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா செய்திகளுக்கு, எல்லா சந்தைகளுக்குமே ஒரு பாசிட்டிவ் செய்தியாக தான் அமையும்.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய செக்டர்ஸ், அதாவது பங்குகள்.
ஓகே, முக்கியமா நேற்றைய தினத்தோடைய முடிவிலிருந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா செக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய சந்தை இப்படி ஒரு ரேஞ்ச் பவுண்டா இருந்தாலுமே குறிப்பிட்ட செக்டர்ஸ் வந்து ஒரு டவுன் சைடு நோக்கி ஒரு நெகட்டிவா முடிஞ்சக்கூடிய ஒரு சில செக்டர்ஸை மட்டும் நான் கூறிட்டு அதுக்கு அடுத்தது long build up and short build up நம்ம ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அதுக்கு போவோம். செக்டர் வைஸ் பார்க்க போனோம், நேற்றைய தினம் ஒரு சரிவை சந்தித்தது முக்கியமாக banks, auto, FMCG, IT and media. So இந்த செக்டர்ஸ் வந்து ஒரு சரிவோடு தான் நேற்றைய தினம் முடிந்திருக்கிறது. அதே போல long build up and short build up, இது வந்து நான் ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், சொல்லி வந்து கொண்டிருக்கிறோம். என்னன்னா இது வந்து F&O டேட்டால இருந்து நம்ம எடுக்கக்கூடிய relationship patterns. So long build up அப்படின்னு பார்க்க போனால் SAIL, Tata Communications, NTPC, ஹட்கோ and REC limited. So இது எல்லாமே லாங் பில்டப், அதாவது F&O செக்மெண்ட்ல லாங் பொசிஷன்ஸ், பை பொசிஷன்ஸ் வந்து கூடுதலாக நடந்திருக்கிறது, பொசிஷன் பில்ட் ஆகிக்கொண்டே இருக்கிறது என்றது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதோட பிரதிபலிப்பு வந்து கேஷ் செக்மெண்ட்லையும் வரக்கூடும் என்றதுதான் இந்த பேட்டர்ன் வச்சு நம்ம சொல்ல இருக்கிறோம். அதே போல ஷார்ட் பில்டப் நீங்க பாத்தீங்கன்னா முக்கியமா Zomato, IndusInd Bank and Ashok Leyland. இதை தவிர்த்து வேற ஒரு சில பங்குகளும் அந்த short build up, long build up லிஸ்ட்ல இருந்தாலுமே முக்கியமான ஷார்ட் பில்டப் பொசிஷன்ஸ் வந்து இதுல நடந்திருக்கு. குறிப்பிடத்தக்க வேண்டியது நமக்கு நேற்றைய தினம் பார்த்தோமானால் இண்டஸ்இண்ட் வங்கி, அதோட அந்த வங்கியோட பங்குகள் வந்து மிகவும் ஒரு 20% மேலாக ஒரு சரிவை சந்தித்து நேற்றைய தினம் வர்த்தகம் முடிந்ததாக நம்ம பார்த்தோம். இது ஒரு பரபரப்பை செய்து சந்தையில் வந்து உண்டு செய்தது. முக்கியமா இதோட காரணம் வந்து அவங்களுடைய டெரிவேட்டிவ் கான்ட்ராக்ட் டெஸ்க்ல வந்து ஒரு பெரிய அளவுல நஷ்டம். அது etcetera. அது வந்து ஒரு ஆடிட் ரிப்போர்ட்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோடைய பாதிப்பு வந்து இண்டஸ்இண்ட் பேங்குக்கு ஒரு பெரிய அளவில் இருக்கக்கூடும் என்பதை அந்த ஆடிட் ரிப்போர்ட் சொல்லுகிறது. ஸோ இதன் காரணியாக பிளஸ் அவங்களுடைய ஏர்னிங்ஸ், அதாவது மூன்றாவது காலாண்டு முடிவுகள் வந்து சிறப்பாக அமையவில்லை. ஸோ இந்த ரெண்டு காரணங்களை சேர்த்து தான் நேற்றைய தினம் இண்டஸ்இண்ட் வங்கியோடைய பங்கின் விலை வந்து இவ்வளவு சரிந்த வண்ணமாக நம்ம பார்த்தோம். இப்ப நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும், இப்ப இப்படி ஒரு சரிவை சந்தித்திருக்கோமே, இது வந்து உடனடியாக வாங்கலாமா, இதுக்குள்ள நம்ம நுழையலாமா அப்படின்றது. தயவு செஞ்சு கொஞ்சம் கேர் எடுத்து பொறுமையா இண்டஸ்இண்ட் பேங்கை கையாளுங்க. Don't fish in troubled waters நம்ம சொல்றோம். அதாவது இந்த நேரத்துல போய் இண்டஸ்இண்ட் பேங்க்ல நம்ம கை வைக்கிறது கொஞ்சம் ரொம்ப ரிஸ்கியான ஒரு ட்ரேடா இருக்கும். ஸோ தயவு செஞ்சு இந்த பிரச்சனைகள் முடியட்டும். அதன் மேனேஜ்மெண்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த தாக்கத்தையும் இந்த ஒரு இழப்பையும் சந்திக்கத்தக்க ஒரு லெவல்ல தான் இண்டஸ்இண்ட் பேங்க் இருக்கிறோம். அதனால ஒன் டைம் ஹிட், இது நாங்கள் எவ்வளோ பெருசா இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிறோம், நம்மளோட நெட்ஒர்க் அவ்வளோ இருக்கு அப்படின்றத மேனேஜ்மெண்ட் சொல்றாங்க. பட் இது இப்படி ஒவ்வொன்றும் நமக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இந்த நேரத்துல போய் இண்டஸ்இண்ட் பேங்க்ல கை வைக்க வேண்டாம் என்றதே ஒரு அட்வைஸாக கொடுக்க வேண்டும் கார்த்திக். அதுக்கு நம்ம பொறுப்புல இந்த இந்த நிகழ்ச்சியை கேட்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு முக்கியமான செய்தியாக அமையட்டும் என்று நான் நினைக்கிறேன் கார்த்திக்.
கண்டிப்பா நமக்கு பொறுப்பு இருக்கு சார். இப்போ அலர்ட் பண்றதுக்காகவே இந்த ப்ரோக்ராமே நம்ம பண்றோம்.
ஆமா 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 ஆமா.
Super sir. Sir, இன்னைக்கு ஒரு நாள் ஒரு வார்த்தை அப்படிங்கிற செக்மெண்ட்ல ஆர்பிட்ரேஜ் அப்படிங்கிற வேர்டை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் சார்.
ஓகே
அதுக்கு என்ன அர்த்தம் சார்?
ஓகே. நேற்றைய தினம் டெட் கேட் பவுன்ஸ் பார்த்தோம், இன்னைக்கு ஆர்பிட்ராஜ் பார்க்குறோம். ரைட். ஆர்பிட்ராஜ் என்ற வார்த்தை வந்து ஒரே குறிப்பிட்ட அண்டர்லைங் அசெட் இரண்டு விதமான சந்தையில் இரண்டு விலைகளில் ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நிலை பார்க்கும் பொழுது அந்த விலை வித்தியாசத்தை நாம் பயன்படுத்துவதுதான் ஆர்பிட்ராஜ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்றோம். So this is a primary thing. For example, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ ஒரு ஒரு ஃப்ரூட் எடுத்துப்போம். இது ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஃப்ரூட் எடுத்துப்போம். இப்போ ஆப்பிள்ஸ் அப்படின்றது நம்மளுடைய சந்தை, அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய சந்தையில வந்து ஒரு ஆப்பிள் வந்து 10 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னா, அதே சமயத்துல கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆப்பிள் வந்து இதே ஆப்பிள் வந்து 8 ரூபாய்க்கு நம்ம கிடைக்குமானால், so you can buy in Kerala. அதாவது கேரளா சந்தையில நம்ம ஆப்பிள் வாங்கி சென்னை சந்தையில விற்கலாம். So this is call the arbitrage opportunity. இது சைமுல்டேனியஸாக ஒரு buy and sell of a similar commodity across two markets. So this is the first kind of arbitrage. So இது வந்து டைரக்டா நம்ம கேஷ் செக்மெண்ட்ல இப்போ இது நமக்கு எப்படி பயன்படுவானால், இந்த ஆர்பிட்ராஜிங் ஆப்பர்ச்சுனிட்டி செய்யக்கூடிய நிறைய ட்ரேடர்ஸ் வந்து சந்தையில் இருக்கிறாங்க. அதாவது பிஎஸ்சி, என்எஸ்சி ரெண்டு சந்தைகள் இருக்கிறது. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்துல ஒரு குறிப்பிட்ட பங்கோடைய விலை வித்தியாசமாகத்தான் இரண்டு எக்ஸ்சேஞ்சிலையும் இருக்கும். இப்போ என்எஸ்இயில் வந்து கொஞ்சம் கூடி இருக்கலாம், பிஎஸ்சியில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம், பிஎஸ்சியில் கொஞ்சம் கூடி இருக்கலாம், என்எஸ்இயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். ஒரே பங்கு, அது ஹெச்டிஎஃப்சியாக இருக்கட்டும், ரிலையன்ஸாக இருக்கட்டும், ஒரு சில மாற்றங்களோட தான் ஒரே விலையில வந்து அது எப்பவுமே இருக்காது. So there will be a price difference between two exchanges. So இப்படி இருக்கும்பொழுது குறைவாக இருக்கக்கூடிய எக்ஸ்சேஞ்சில் நம்ம வாங்கிவிட்டு அதிகமாக இருக்கக்கூடிய எக்ஸ்சேஞ்சில் சைமல்டேனியஸ் நம்ம விற்று விடலாம். So that gives us an arbitrage profiting opportunity. But இது வந்து ஹை ஃப்ரீக்வன்சியாக பெரிய அளவில் செஞ்சாதான் இதுக்கு லாபம் நடக்கும். So this is arbitrage in cash. அதே போல கேஷ் ஃபியூச்சர்ஸ் ஆர்பிட்ராஜ், அதாவது F&O செக்மெண்ட்ல நீங்க இதே அண்டர்லைங் அசெட்டோடைய, அதாவது ஃபார் இன்ஸ்டன்ஸ் நம்ம HDFC bank உதாரணத்துக்கு எடுத்தோம்னா, HDFC பேங்கோடைய F&O shares futures contracts வந்து can be used as an arbitrage and as an arbitrage opportunity against the cash price of the share. So cash futures arbitrage ஒன்று இருக்கு, market to market ஆர்பிட்ராஜும் நமக்கு நடக்க இருக்கிறது. So this is the actual meaning of arbitrage. ஒரே பொருள் இரண்டு விலைக்கு இரண்டு சந்தைகளில் ட்ரேட் செய்யும்பொழுது அதோடைய டிஃபரன்ஸை நம்ம பயன்படுத்துதான் ஆர்பிட்ராஜ் அண்ட் ஆர்பிட்ராஜிங் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு கூறுறோம்.
வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார்?
இப்போ முக்கியமாக இன்னைக்கு யூஎஸ் நாட்டில் வந்து அவங்களுடைய consumer price index inflation data வருது. இது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு. பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு கைடன்ஸ் நம்பராக இருக்கும். அந்த எக்கானமி ரிசெஷனுக்குள்ள போகுதா என்பதையும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு டேட்டா, டைரக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு டேட்டாவாக இது அமையும். So that I think is the most important thing. அதை தவிர்த்து I think இந்த போர் மூலியமா இந்த ட்ரம்போடைய டேரிஃப் வந்து ஒரு தெளிவு வருமா என்பதை தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஹவவர் நேற்றைய தினம் நான் சொல்ல விட்ட ஒரு காரியம் என்னன்னா, நேற்றைய தினம் வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கும் போது நான் சொன்ன ஆல்ரெடி ஏற்கனவே கனடாக்கு அகேன்ஸ்ட் 50% டேரிஃப் வந்து ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் வர்த்தகம் முடிஞ்சு சில மணி நேரங்களுக்கு அப்புறம் இந்த டேரிஃப் 50% அடிஷ்னல் டேரிஃப் வந்து இம்போஸ் ஆகாது அப்படின்னு ஒரு செய்தியும் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து மாறி மாறி நம்ம பேசிட்டு இருக்கும்போது இந்த டேரிஃப் வந்து எப்படி பயன்படுத்த போகிறோம், யாருக்கு அகேன்ஸ்டா யூஸ் பண்றோம், எவ்வளவு பர்சன்டேஜா போட போறோம், ஒரு தெளிவு இல்லாத ஒரு பேச்சாக தான் இது டெய்லி நடந்து கொண்டிருக்கிறது என்று நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இதோட அவுட்கம் என்னன்னா, சந்தைக்கு வந்து ஒரு வாலட்டைல் மூவ்மெண்ட் தருகிறது. நம்ம நாட்டு சந்தைகள் மட்டும் இல்லை, உலக அளவில் இருக்கக்கூடிய அனைத்து சந்தைகளுக்கும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. பட் நெவர்தலெஸ் இது எல்லாமே நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கொண்டு இன்றைய தினம் வந்து நீங்க உங்க பிரின்சிபலை சேஃப்கார்டு பண்ணி முக்கியமா கவனிக்க வேண்டிய காரணங்களை நம்ம சொல்லிட்டோம். இந்த காரணங்கள் அடிப்படையில் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் மனதில் வைத்து சக்சஸ்ஃபுல்லாக ட்ரேட் செய்து முடியுங்கள். Have a happy profiting day.
Thank you so much sir. நாளை சந்திப்போம் சார்.
Thank you.
மேலும் Nanyam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.